ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம அன்னபூர்ணி அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க நம்ம மல்லி. அது எப்படின்னா, அவங்க இருந்துக்கிட்டு இப்போதைக்கு டைவர்ஸ் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் விஜயும் ஜெயிலுக்கு போயிட்டாரு, வெண்பாவை நிஷா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். நமக்குன்னு யாருமே இல்லை, நமக்குன்னு இருக்கிற ஒரே ஜீவன் நம்ம பெரியம்மா தான். இந்த ஊரில் அவங்க அண்ணன் இருக்கார், ஆனால் இப்போதைக்கு அவர்கிட்ட போய் என்ன சொல்ல முடியும்? அவரு இருந்துக்கிட்டு விஜய் கூட நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா நம்ம தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நினச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நான் வந்து நல்லா வாழலை, என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவர் என்ன நினைப்பார்? அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க இருந்துக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. இப்போதைக்கு அண்ணங்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் உங்கள் பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. ஏன்னா அவங்க பெரியம்மா வந்து ரொம்ப நல்லவங்க, மல்லி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் அவங்க மட்டும்தான். அதனால் இந்த உலகத்தில் யாரை நம்பினாலும் நம்பலனாலும் அவங்க பெரியம்மாவை மலை போல் நம்புவாங்க நம்ம மல்லி. அதனால தான் இப்போ அங்கே போகிறாங்க. ஆனால் அங்கே போகிறதுக்கு முன்னே அவங்க பெரியம்மா வந்துக்கிட்டு அங்கேயே நில்லு, இதுக்கு மேலே ஒரு அடி எடுத்து வச்சேன் அதுக்கப்புறம் காலை உடச்சி அடுப்பில் வச்சுட்டு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி அங்கேயே நிற்க வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன பெரியம்மா என்னாச்சு, எதுக்காக என் மேலே கோவப்படுறீங்கன்னா, நீ பண்ண வேலைக்கு உன்னை தூக்கி நான் மடியிலே வச்சு கொஞ்சுவாங்க, நீ என்ன கம்மியான வேலையை பண்ணிக்கிற, நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பெரியம்மா தயவு செஞ்சு என் மேலே கோவப்படாதீங்க, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க, அதுக்கப்புறமும் என் மேலே கோவம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நம்ம மல்லி இருந்துக்கிட்டு நான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சது, அதுவும் இல்லாமல் இவ்வளோ நாள் வீட்டில் கோவமாக நடந்துக்கிட்டது, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ராஜேஸ்வரி தான். அவளால் தான் இப்படிலாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவள் என்னை நல்லா ஏமாற்றிட்டா. அவள் என்ன சொன்னான்னா, நீ மட்டும் டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் விஜயும் சரி வெண்பாவும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில் நான் குறுக்க வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சத்தியம்லாம் வாங்கினா. அதுவும் இல்லாமல் இந்த ரஞ்சிதாவும் எனக்கு அதுக்கு உடந்தையாக இருந்தா. ரெண்டு பேரும் என்னை வந்து வாழைப்பழம் மாதிரி பேசி நல்லா ஏமாற்றிட்டாளுங்க. நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க பெரியம்மா. அதுவும் இல்லாமல் அவங்க வெண்பாவை பிரிக்கிறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்காங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. இந்த நிஷா கதிரேசனோட சேர்ந்துக்கிட்டு இவங்க இவ்வளோ பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கடைசி நேரத்தில் என்னை நல்லா ஏமாற்றிட்டாங்க. நான் என்ன பண்ணட்டும் பெரியம்மா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மன்னிச்சிருங்க மண்ணாங்கட்டி, இதெல்லாம் நீ முதல்ல சொல்லியிருந்தா நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம்ல. ஆனால் நீ அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து சொன்னால் நான் நம்பிடுவேன் அப்படின்னு. தயவு செஞ்சு நான் நம்புங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. நான் ஏன் உங்ககிட்ட பொய் சொல்ல போகிறேன், நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்ல சொல்ல நான் எப்படி நம்புறது அப்படின்னா, வேணும்னா வாங்க, அந்த ராஜேஸ்வரி கண்டிப்பாக அவள் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் ஒத்துப்பா. எந்த விஷயத்தில் அவள் ஒத்துக்கிறாளோ இல்லையோ, அவள் செஞ்ச தப்பை வந்து கர்வமாக எப்போவுமே ஒத்துக்குவா. ஏன்னா அவகிட்ட பண திமிருன்றதோட தப்பு செஞ்சு அதை ஒத்துக்கிற இதுவும் அவகிட்ட அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ராஜேஸ்வரியை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. அவள் வந்துக்கிட்டு, வாங்க ஐயா வாங்க, எங்கே பிச்சை எடுக்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா, எது இந்த பக்கம்லாம் வரமாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் வந்துட்டீங்க. சரி வந்ததுக்காக ஏதோ 5ஓ 10ஓ போகிறேன், அதை சண்டை அடிக்காமல் பிரிச்சுக்கணும் சரியா அப்படின்னா. ஏய் ராஜேஸ்வரி, நாங்கள் என்ன உங்கள்கிட்ட பிச்சையாக கேட்க வந்தோம்? இழுத்து விட்டேன்னு வச்சுக்கோ, லெஃப்டில் அடித்தா ரைட்டில் திருப்பிக்கோ. இந்த திமிரு பிச்சைலாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒரு குடும்பத்தை பிரிச்சோன்ற ஒரு குற்ற உணர்வே இல்லாமல் எப்படி நீ எல்லாம் மனுஷி மாதிரி ஒரு ரோட்டில் திரியிற? உனக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிங்கிறாங்க நம்ம பெரியம்மா. ஹலோ ஹலோ, இந்த வாய்ப்பேச்சு மட்டும் குறைச்சலே இல்லை. எங்கிட்டலாம் குரலை ஒஸ்தி பேசுனீங்க, வழியில் பார்த்தீங்களா டாபர்மேன் டாகு அப்படியே கொத்தோட பிடிங்கிறோம் சரியா? அதனால் என்கிட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் வாயை அடக்கி பேசுங்க, இல்லை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டி உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் தான் மல்லியோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இப்போ லூசு மாதிரி தெரிஞ்சிட்டு இருப்ப. அதுவும் இல்லாமல் உனக்கு குற்ற உணர்ச்சின்னு ஒன்று இல்லவே இல்லை, இப்படி தெரிஞ்சிட்டு இருக்கே. இந்த மல்லியோட மனசை கலைச்சது, அவளை வந்து கெடுத்து விட்டது எல்லாமே நீ தான், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஆதாரம் இல்லாமல் நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் பொறுமையாக இருந்தேன் இத்தனை நாள். ஆனால் இப்போ எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு. நீ தான் மல்லியோட மனசை கலைச்சோன்னு எனக்கு தெரியும், அதோட வெண்பாவை பிரிக்கிறதுக்கு பிளான் போட்டு கொடுத்தோன்னு எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதையாக கோர்ட்டில் வந்து உண்மையை சொல்லி வெண்பாவும் விஜயும் சேர்த்து வச்சிருக்க, கூடவே மல்லியும் சேர்த்து வச்சிருக்கு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், உன்னுடைய கர்மா உன்னை வந்து சுற்றி சுற்றி அடிக்க போகுது. அந்த நேரத்தில் உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் நான் சொல்கிறத கேளு, ஒழுங்கு மரியாதையாக என் கூட வா அப்படின்னு சொல்ல, என்னது நான் உங்கள் கூட வரவா? அதெல்லாம் கனவுல கூட நடக்காது சரிங்களா? இந்த இடத்த விட்டு முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வாட்ச்மேனை கூப்பிட்டு, வாட்ச்மேன் இவங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.